சோதித்த பேரொளி மூன்று ஐந்தென நின்ற ஆதிக்கண் ஆவது அறிகிலர் ஆதர்கள் நீதிக்கண் ஈசன் நெடுமால் அயன் என்று வேதித்து அவரைப் பிதற்றுகின்றாரே. எங்கும் நீக்கமற நிறைந்து பொங்கிப் பரவி நிற்கிற பேரொளிப் பிழம்பான சிவபெருமான் படைத்தல் காத்தல் அழித்தல் என்னும் முத்தொழிலால் பிரம்மன் திருமால் சிவன் என மூன்றாகவும், ஆக்கல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல் என்னும் ஐந்தொழிலால் அவன் பிரம்மன் திருமால் சிவன் உருத்திரன் சதாசிவன் மகாதேவன் என்று ஐந்தாகவும் இருக்கிறான் என்பதை மூடர்கள் அறிவதில்லை. அவரவர் கிரியைகளுக்கு ஏற்ப சிவன் திருமால் பிரம்மன் என அவர்கள் தோன்றுகின்றனர் என்பதை அறியாது அவர்களை வேறு வேறு தெய்வங்களாக எண்ணி வீணே உளறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆதிக்கண் உலகின் தொடக்கத்தில் ஆதர் மூடர் நீதிக்கண் முறைமையால் வேதித்து வேறுபடுத்தி.